பிறந்த நாள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போல ஒருவர் பிறந்த மாதமும் முக்கியத்துவம் வாய்ந்தது. எண் கணிதத்தின் படி ஒருவர் பிறந்த மாதத்திற்கான பலன்கள் தெரிந்து கொள்வது நல்லது. எந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட பொது குணத்துடன் இருப்பார்கள், அவர்களின் சிறப்பான திறன் எதுவாக இருக்கும், அவர்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் மிக சிறந்த சிந்தனையாளர்களாகவும் ஆராய்ச்சியாளர்களாகவும் இருப்பார்கள். மருத்துவத்துறையில் பெரிய அளவில் பலன்கள் கிடைக்காது. மாத எண் ஒன்னில் பிறந்ததால் இவர்களின் செயல்பாடு மிகவும் சுறுசுறுப்புடன் இருக்கும். சிந்தித்து திறம்பட செயல்படுவார்கள். பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பிப்ரவரி மற்றும் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் கலைத்துறை, சினிமா மற்றும் விளையாட்டுத் துறையில் மிகவும் ஆர்வமுடன் இருப்பார்கள். கற்பனை திறன் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு நரம்பு தளர்ச்சி நோய் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. மார்ச் மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மார்ச் மற்றும் டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண் மூன்று. மார்ச் மற்றும் டிசம்பர் மாதத்தில் பிறந்த இவர்கள் கல்வியில் மிகவும் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் மருத்துவம், நிர்வாகம், வணிகம், மார்க்கெட்டிங் துறையில் மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள். மற்றவர்களை பணிந்து வேலை பார்ப்பவர்கள் கிடையாது. ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஏப்ரல் மாதத்தில் பிறந்த இவர்களின் அதிர்ஷ்ட எண் நான்கு. இவர்களுக்கு கல்வியும் செல்வமும் சிறப்பாக அமையும். இவர்கள் பெரும்பாலும் சொந்த தொழில் தொடங்கி செய்யலாம். தொழில் செய்வதன் மூலம் லாபம் பெறலாம். இவர்கள் நம்பிக்கையுடன் உழைப்பவர்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுபவர்கள். மே மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மே மாதத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து. இவர்களின் கல்வி திறன் சிறப்பாக இருக்கும். இவர்கள் நீதிமானாக இருப்பார்கள். நிர்வாகம், பொதுப்பணித்துறை போன்றவற்றில் பணியாற்றுவார்கள். இவர்கள் மற்றவர்களை விட எப்பொழுதும் தனித்துவத்தோடு விளங்குவார்கள். ஜூன் மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஜூன் மாதத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் ஆராய்ச்சி, மருத்துவம், வணிகம், வியாபாரம் செய்வதில் ஆர்வம் கொண்டவர்கள். ஜூலை மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஜூலை மாதத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு. ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு கோபம், நரம்பு தளர்ச்சி போன்றவற்றால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. அதோடு இவர்களிடம் வெறுப்பு குணமும் அவசரமும் அதிகமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு. ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் சுமாராக இருந்தாலும் தனித்தன்மையுடன் இருப்பார்கள். இவர்களுக்கு நண்பர்களின் எண்ணிக்கை சற்று குறைவாக தான் இருக்கும். இவர்கள் எந்த ஒரு செயலையும் சற்று கால தாமதத்துடன் செய்து முடிக்கக்கூடியவர்கள்.
செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்பது. இவர்கள் கல்வி கேள்வியியலில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் தொழில், வியாபாரம், நிர்வாகம், நீதித்துறையில் ஆர்வமுடன் இருப்பதும் அதில் நல்ல பலனும் கிடைக்கும். எந்த செயலிலும் நல்ல வெற்றி பெறக்கூடிய இவர்கள் அரிதாகவே பல காரியங்களில் ஈடுபடுவார்கள். அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண் பத்து. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் தன் இலக்கை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அதே போல இவர்கள் ஒன்றை நினைத்து விட்டால் அதை அடைய வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் இருக்கும் துறையில் சிறப்பாக செயல்பட்டு அதில் புகழ்பெற்ற தலைவராக இருப்பார்கள். நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண் பதினொன்று. அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருக்கும் இவர்கள் எந்த ஒரு செயலையும் எதிர்மறையாக யோசிக்காமல் நேர்மறையாக யோசித்து செயல்படுவார்கள். எந்த ஒரு விஷயத்திற்கும் உடனே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய குணம் கொண்ட இவர்கள் எந்த ஒரு செயலையும் தொடங்கும் முன் பல முறை யோசித்து அதன் பின்னர் செயல்படுவார்கள். டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எதிலும் மன உறுதியும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் சில நேரங்களில் தங்களின் பொறுப்புகளை தட்டி கழிப்பார்கள். கவனக்குறைவுடன் செயல்படுவார்கள். எதிலும் யதார்த்தமாக யோசிக்கக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.